SPT Farm சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் இரண்டு தரமான சினை மாடுகள் சூப்பர் குவாலிட்டியில் விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த ரெண்டு மாடுகளுக்கான விற்பனை பதிவை இந்த வீடியோ முழுக்க பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அதே மாதிரி உங்கள் மாடுகளோட சேல்ஸ் வீடியோ இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம சேனல் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வீடியோ சேல்ஸ் போடணும் அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் சேனல் நம்பர் இருக்குது. நீங்கள் தாராளமாக உங்கள் மாடுகளோட வீடியோவை நம்ம சேனலுக்கு வாட்ஸ்அப் பண்ணலாங்க. சரி, இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முதலாவதாக ஒரு செம்புத்து சட்டை மாட்டுக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு அப்படின்னு சொல்கிறாருங்க. மாடு நல்ல குவாலிட்டி மாடுங்க, சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல மடி தோரணையான மாடுங்க, நல்ல பெருமடியாக எடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு 16 லிட்டர் கறவை தந்த மாடு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு 18 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. மாடு நல்ல நீட்டு போக்கு, உயர அகல நீளம் சூப்பரா இருக்கு. செம்புத்து சட்டை மாடுங்க, நல்ல தரமான மாடா இருக்கு. மாட்டோட மடியமை பொறுத்த அளவுல சூப்பரா இருக்கு. காம்பு பாருங்க, நல்லா சூப்பரான காம்பு வரிசை, நல்லா ஒரு அடிக்கு ஒரு காம்பா அமைஞ்சிருக்குங்க. 4 காம்பு பொறுக்கி வச்ச மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு. 16 லிட்டர் கறந்த மாடு கண்டிப்பா ஒரு 18 லிட்டர் வரையிலும் தாராளமா கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாரு. நல்ல நீட்டு போக்கு, நல்ல முக அழகு, நல்ல பாடி அமைப்போடு விற்பனைக்காக இருக்குங்க. நல்லா எலும்பு தெரியாத அளவுக்கு நல்லா நக நக நகன்னு இருக்கு மாடு பார்க்க. சரிப்பா, இந்த மாடு விற்பனைக்காக எங்க இருக்கு, நான் வாங்கலான்னு இருக்கேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்துல நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்கு, எங்க கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபா பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாடுமே பெண்கள் கை வளர்ப்பு முறையில இருந்த மாடு தான். மாடு குணத்துல தங்கம் அப்படின்றாங்க. ரொம்ப ரொம்ப சாதுவா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 74,000 ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதாங்க முதல் மாட்டுக்கான டீட்டெயில். இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு சாகிவால் கிராஸ் மாடுங்க. சும்மா மாடு பார்க்க ஃபயரா இருக்கு. குறுங்கால் மாடு, நல்ல நீள அகலத்தில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல முகலட்சணம், அதே அளவுக்கு நல்ல பாடி அமைப்பு, நல்ல மடி அமைப்போடு இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 16லேருந்து 17 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மாடு தலைச்சனுக்கே 15 லிட்டர் வரைக்கும் கறவை தந்த மாடு. இந்த ரெண்டாம் நீத்துக்கு ஒரு 16-17 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும். ரெட்டை வரி மடி அமைப்பு கொண்ட மாடு. காம்புக்கான இடைவெளி பாருங்க, சும்மா நச்சுன்னு அமைஞ்சிருக்கு. இந்த மாட்டோட பால் பார்த்தோம் அப்படின்னா எருமை பாலுக்கு நிகரா இருக்கும் அப்படின்றாங்க. அதாவது சாகிவால் நாட்டு மாட்டோட கிராஸ் மாடு, மெஜாரிட்டியா சாகிவால் தான் இருக்கு. சும்மா ஹை ஃபேட்டஸ்னா நம்ம தாராளமா எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க.
நம்பி வாங்குங்க. கண்டிப்பா ஒரு குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய மாடா அப்படின்னு இருக்கும்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். சூப்பரான முகலட்சணுங்க. பார்க்க அவ்வளோ அழகா இருக்கு மாடு பார்க்க. நம்ம வீட்டு கட்டுத்தரைக்கு ஏற்ற ஒரு அற்புதமான மாடு. குறுங்கால் மாடு, நல்ல மடி அமைப்போடு இருக்கு. சும்மா மாடு பார்த்த உடனே வாங்கணும்னு தோன்ற அளவுக்கு இந்த மாட்டோட உடல் அமைப்போ, முகலட்சணமோ, மடி அமைப்போ எல்லாமே அமைஞ்சிருக்கு. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையா இருக்கு. மாடு கண்ணு ஒரு 4-5 நாள் டைம் பிடிக்கும். அதுக்குள்ள நல்ல மடி எடுத்த மாடு கண்ணு இறங்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு நண்பர் தரப்புல இருந்து. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் ஜோடி மாடுகளா எடுங்க. கண்டிப்பா நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடா இருக்கும். நீங்க நார்மலா ஹெச்எஃப் மாடு எடுத்தாலே இப்ப இருக்கக்கூடிய மழை காலங்களுக்கு கண்டிப்பா எல்லா ஏரியா கிளைமேட்டும் அடாப்ட் பண்ணிக்கும். இந்த மாதிரியான மாடுகள்லாம் சொல்லவே தேவையில்லைங்க. நல்ல கறவையும் கிடைக்கும், மாடு நல்லாவும் இருக்குங்க, நல்ல குவாலிட்டி மாடாகவும் இருக்கு. விருப்பமுள்ள நபர்கள் தாராளமாக தேர்வு பண்ணிக்கலாம். விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 72,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாடுமே பெண்களோட கைப்பழக்கத்துல இருந்த மாடு தான். அதனால குணத்துக்கெல்லாம் குறையே வராது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காருங்க. நன்றி.